Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் ஒரே ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். எபிரேயர் 10வது அதிகாரம் 35வது இறை வார்த்தை. ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல இந்த காரியத்தை சொல்லி இருக்கிறாரு. இதற்கு முன் உதாரணமாக ஒரு பழைய ஏற்பாட்டுல ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். யோசபாத் என்கிற ராஜா அவருக்கு விரோதமா அநேக நாடுகள் வந்து யுத்தம் பண்ண வரும் பொழுது அவர் முதலாவது என்ன செய்தாரா, அவர் பயந்து ஆண்டவரை தேடுகிறதற்கு ஆண்டவரிடத்துல போய் என்ன காரியம் என்று கேட்பதற்காக போனாராம். அவர் ஒருமுகப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அவருக்கு பயம் வந்தது? அவரிடத்துல இருந்த தைரியம் அவரை விட்டு விலகி போனது நிமித்தமாக, அவர் தைரியத்தை இழந்ததுனால அவருக்குள்ளார ஒரு பயம் ஏற்பட்டது. அந்த பயத்தின் நிமித்தமாக என்ன செய்ய போகிறோம்னு கலங்கி இருக்கிறப்ப ஆண்டவர் சமூகத்துக்கு போனாரு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவறான முடிவெடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய தைரியத்தை அவங்க இழக்க நேரிடுது. பிசாசு என்ன பண்றான் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இனிமே எதுவுமே நடக்க போறது இல்ல, இனிமே நீ வாழ்றதுக்கு பிரயோஜனமற்றவளா இருக்க, பிரயோஜனமற்றவனா இருக்க, நீ எதை நம்பி இருந்தியோ அதுவே இல்லாம போயிருச்சு, இனிமே நீ எதற்கு உயிர் வாழணும்னு சொல்லி நெகட்டிவான காரியங்களை பேசி முதல்ல அவங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய, அந்த தைரியத்தை இழக்க பண்ணி அவங்கள சோர்ந்து போக பண்ணுவா. அதன் பிறகுதான் அவங்க ஆத்துமாவை திருடுவதற்கு அவன் முயற்சி எடுப்பான். ஆனா இந்த நாளில ஆண்டவர் நமக்கு ஆலோசனையாக சொல்லுகிற ஒரு காரியம், நம்ம தைரியத்தை விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி நமக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். நான் இருக்கிறேன் கூட, பயப்படாத. அதான் ஆண்டவர் வந்து அங்க இருக்கிற தீர்க்கதரிசி மூலமா அந்த யோசபாத் ராஜாவுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறாரு. நான் உங்களோட இருந்து யுத்தம் பண்ணுவேன்னு. அப்படி சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி முதல்ல பேசின வார்த்தை பயப்படாதிருங்கள்னு தான் சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, நீங்கள் நின்று கொண்டு, நீங்கள் தரித்து நின்று ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற யுத்தத்தை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் பேசுகிறார். அப்ப முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் பயப்படாதேயுங்கள் என்றுதான் சொல்றாரு. ஏன்? தைரியம் நம்மளை விட்டு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பிசாசு பயத்தை கொண்டு வந்து விடுவான். அதனால எப்பவுமே ஆண்டவர் எனக்கு துணையா இருக்கிறாரு, ஆண்டவர் என் வலது பக்கத்துல இருக்கிறாரு, என் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே என்று சொல்லுகிற ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரு, நான் தைரியத்தை விட்டுவிட போவது இல்லை, எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய ஆண்டவர் எனக்கு நிச்சயமா இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், இந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி நம் தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு விசுவாச அறிக்கை செய்து பிசாசை நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். அதனால நம்ம கண்களை மூடி செபிக்கலாம். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போகிறது, ஆண்டவரே இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை இதுவரைக்கும் இழந்து போன தைரியத்தை, உம்மீது நாங்கள் வைத்த அந்த அவநம்பிக்கை, அது எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை கொடுங்க ஏசப்பா. நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கையா இருக்க, உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில குறைவுபடாமல் இருக்க, அவநம்பிக்கையா அது மாறாம இருக்க, நாங்க பயப்படாம இருக்க, நாங்க தைரியத்தை விட்டு விடாம இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க வல்ல கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்களை தைரியப்படுத்தி, தைரியத்தின் ஆவியானவர் எங்களை வழி நடத்துவீராக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படியாக இதோ நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தைரியத்தின் ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படிக்கு வல்ல கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் ஏற்றுக்கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.